கவனிங்க, அபுதாபியில போகும்போது அங்க கன்னடா பேசுகிற ஒரு மங்க- மங்களூர் சேர்ந்த ஒரு பெண் அந்த கோர்ஸ்ல சேர்ந்தா. நாமினல் கிறிஸ்டியன் ஃபேமிலியில ஆலயத்துக்கு எப்பமாவது போவா. ஆனா ஐடி இன்ஜினியரா இருந்தா. அவ அந்த கோர்ஸ்ல சேர்ந்த போது ரெண்டாவது மாசம் நல்லா ரட்சிக்கப்பட்டா, தரவ ரட்சிக்கப்பட்டா. எப்படியான ஆண்டவர் சொல்லணுங்கிறது, ஏன்னா தன்னுடைய லெவல்ல இருக்கவங்களுக்கு சொல்லணும்ட்டு கூட வேலை செய்கிற இன்னொரு இன்ஜினியருக்கு, அபுதாபியில ஒரு முஸ்லீம் இன்ஜினியருக்கு ஆண்டவர் சொல்ல அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாலாவது மாசத்துல ஞானஸ்தானம் எடுத்துட்டான். நல்லா கவனிங்க, எப்பவுமே கை தட்டிடுறாங்க கல்யாணம் சொல்ற மாதிரி முடிஞ்ச பிறகு தட்டுங்க. அந்த ரெண்டு மாசங்க நான் ரெண்டு மாசம் மறுபடியும் படிச்சா, அதுக்கு பிறகு ஆறு மாசம் கழிச்சு நான் அங்க போயிருந்த போது அவங்களுக்கு படிச்சவங்களுக்கு எல்லாம் சர்டிபிகேட் கொடுக்கிற கிராஜுவேஷன் சர்வீஸ்ல நான் பேச போனேன். அப்போ அவன் எனக்கு ஒரு லெட்டரை காட்டினான். என்ன தெரியுமா? ஏன்னா ரெண்டாவது மாசம் அவன் ஞானஸ்தானம் எடுத்தால அவனுக்கு வேலை போயிடுச்சு. இவளுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா இயேசுவை ஏற்றுக்கொண்டா வேலை கிடைக்கும் தான் சொல்லி சொல்லுவாங்க, இது இயேசுவை ஏற்றுக்கொண்டு வேலை போயிட்டேன். ஆனா ஆறு மாசம் கழிச்சு அந்த மனுஷன் ஜோர்டானை சேர்ந்தவன், ஜோர்டான் தேசத்தை சேர்ந்தவன், ஜோர்தான் தேசத்திலிருந்து வந்து வேலை செய்த அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆறு மாசத்துக்கு அவனே எழுதியிருந்த இமெயிலை நான் வாசித்து தைரியமா சொல்றேன். அவன் சொன்னான், சிஸ்டர் என்னை ஆண்டவருக்குள்ள கொண்டதுக்காக வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா எங்க குலத்திலே நான் தான் முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஆளு. இந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கேன்னா இங்க வந்து என்னுடைய சொந்தக்காரர்களையும் என்னுடைய நண்பர்களையும் கூட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஐம்பது பேர் வந்துட்டாங்க. இப்ப நான் பாஸ்டர் ஆயிட்டேன், இன்ஜினியர் வேலையை விட்டுட்டேன். கன்னடால இருக்கிறவ அபுதாபி போய் அபுதாபி அபுதாபியில கூட வேலை பார்க்கிறவன ஆண்டவர் கொண்டு வந்து இப்ப ஜோர்டன்ல ஒரு சபையை உண்டாயிட்டய்யா.